Hi everyone, welcome to Good Reviews channel. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது இந்த வாரம் தியேட்டர் மற்றும் ஓடிடியில் என்னென்ன படங்கள் மற்றும் வெப்சீரிஸ்லாம் ரிலீஸ் ஆக போகுதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட்டாக பார்க்க போகிறது அஜித்குமார் நடிப்பில் ரிலீஸ் ஆகும் குட் பேட் அக்லி மூவி. இந்த படத்தை ஆதிக் ரவிச்சந்திரன் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்தில் அஜித்குமார், த்ரீசா, அர்ஜுன் தாஸ், சுனில், ரெடின் கிங்ஸ்லி, பிரபு இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு ஜி we Prakash music போட்டிருக்காரு. இந்த படத்துக்கு மக்களிடையே அதிக எதிர்பார்ப்பு இருக்கு. இந்த படம் இந்த வாரம் ஏப்ரல் பத்தாம் தேதி தமிழ், தெலுங்கு மற்றும் ஹிந்தி போன்ற லாங்குவேஜ்ல தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் மூவி. அடுத்து ஓடிடில என்னென்ன படங்கள் மற்றும் வெப் சீரிஸ்லாம் ரிலீஸ் ஆகுதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்டா வைபவ் நடிப்பில் ரிலீஸ் ஆன பெருசு மூவி. இந்த படத்துல வைபவ், சுனில், தீபா சங்கர் இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படம் இந்த வாரம் ஏப்ரல் பதினொன்னாம் தேதி நெட்ஃபிளிக்ஸ்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு காமெடி டிராமா மூவி. அடுத்து விமல் நடிப்பில் ரிலீஸ் ஆன படவா மூவி. இந்த படத்துல விமல், சூரி, பிரியதர்ஷினி இன்னும் பலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படம் இந்த வாரம் ஏப்ரல் பதினொன்னாம் தேதி சிம்பிளி சவுத் ஓடிடில ரிலீஸ் ஆகுது. இது ஒரு காமெடி டிராமா மூவி. அடுத்து ஒத்த ஓட்டு முத்தையா மூவி. இந்த படத்துல கவுண்டமணி, யோகி பாபு, மொட்ட ராஜேந்திரன் இன்னும் பலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படம் இந்த வாரம் ஏப்ரல் பதினொன்னாம் தேதி டென்டுகட்டா ஓடிடில ரிலீஸ் ஆகுது. இது ஒரு பொலிட்டிக்கல் காமெடி டிராமா மூவி. அடுத்து கிங்ஸ்டன் மூவி. இந்த படத்துல ஜி we Prakash, Divya Bharathi, Chetan இன்னும் பலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படம் இந்த வாரம் ஏப்ரல் பதிமூணாம் தேதி சி ஃபைவ் ஓடிடில ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ஃபேண்டசி த்ரில்லர் மூவி. அடுத்து Court State vs a Nobody என்கிற தெலுங்கு மூவி ஏப்ரல் பதினொன்னாம் தேதி நெட்ஃபிளிக்ஸ்ல தமிழ், தெலுங்கு, ஹிந்தி, கன்னடம் மற்றும் மலையாளம் லாங்குவேஜ்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு கோர்ட் ரூம் டிராமா மூவி. அடுத்து பிரவீன் குடு ஷபு என்கிற மலையாள மூவி. இந்த படத்துல பேசில் ஜோசப், சோபின் சாகிர், ரேவதி இன்னும் பலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படம் இந்த வாரம் ஏப்ரல் பதினொன்னாம் தேதி சோனிலிவ் ஓடிடில தமிழ்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு கிரைம் த்ரில்லர் மூவி. அடுத்து ஷோரி டூ என்கிற ஹிந்தி மூவி இந்த வாரம் ஏப்ரல் பதினொன்னாம் தேதி அமேசான் பிரைம்ல தமிழ்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ஹாரர் மூவி. அடுத்து ஜி டுவெண்ட்டி என்கிற ஹாலிவுட் மூவி இந்த வாரம் ஏப்ரல் பத்தாம் தேதி அமேசான் பிரைம்ல தமிழ்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் மூவி. அடுத்து the last of use என்கிற ஹாலிவுட் வெப் சீரிஸ் இந்த வாரம் ஏப்ரல் பதினாலாம் தேதி ஜியோ ஹாட்ஸ்டார்ல தமிழ்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு டிராமா வெப் சீரிஸ். நாம பார்த்த இந்த படங்கள் மற்றும் வெப் சீரிஸ் தான் இந்த வார தியேட்டர் மற்றும் ஓடிடில ரிலீஸ் ஆகுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.